எந்த இடத்துலையும் உங்களை ஆண்டவர் அவமானப்பட்டு நிற்க விடவே மாட்டார். உங்களுடைய அவமானத்திற்கு பதிலாய் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர். உங்களுடைய வெட்கத்திற்கு பதிலாய் இரட்டத்தனையான நன்மையை உங்களுக்கு ச- தருகிற தெய்வம். இந்த காலை பொழுதுல நான் உன்னை நடத்துகிற வழியில நீ நில் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சுய வழியில வாழ்ந்தது போதும். மற்ற மனிதர்கள் சொல்லுகிற வழிகளிலே சென்றது போதும். கர்த்தர் உங்களை நடத்துகிற வழி அற்புதமான வழி, அதிசயமான வழி, விசாலமான வழி, நன்மைகளை நீங்கள் சுதந்தரிக்கிறதற்கு ஏதுவான வழி, சத்துருக்கள் முறியடித்து ஓடுகிற வழி. அந்த வழியிலே உங்களுக்கு உயர்வு உண்டு. அந்த வழியிலே உங்களுக்கு போஷிப்பு உண்டு. அந்த வழியிலே உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. கர்த்தர் உங்களை வழி நடத்துவார்.